மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். ஒவ்வொரு குடும்பத்திலும் தந்தை பெரும் பணக்காரராக இருப்பார். தனையன் அதைவிட மட்டமாக, அந்த அளவு பணம் இல்லாதவனாக இருப்பது உண்டு. சில குடும்பங்களில் தந்தை பணக்காரர், தனையன் அதைவிட பணக்காரனாக ஆனான் என்றும் இருக்கிறது. இந்த மாறுபாட்டை சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. அது என்ன சொல்லி குறிப்பிடுகிறது என்பதை நாம் தெரிந்து வைத்துக் கொள்வோம். சந்திரன் நின்ற ராசியில் இருந்து சூரியன் நிற்கும் ராசி வரை எண்ணி அந்த தொகையை மூன்றால் வகுக்க வேண்டும். மீதம் ஒன்று வந்தால் தந்தையை விட சற்று குறைவு. மீதம் இரண்டு வந்தால் தந்தை எந்த அளவு பணக்காரராக இருந்தாரோ, பெருமை படைத்தவராக இருந்தாரோ அதே அளவு காப்பாற்றப்படுகிறது என்று அர்த்தம். மீதம் மூணு வந்தால் தந்தையை விட எல்லா வகையிலும் தனையன் உயர்ந்து நிற்பான், பணத்திலும் பேரிலும் புகழிலும். இது சாஸ்திரம் சொல்லுகின்ற ஒரு கணக்கு. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். சந்திரன் நின்ற ராசியிலிருந்து மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிறது பனிரெண்டு ராசிகள். ஏதேனும் ஒரு ராசியில் சந்திரன் இருப்பார், சூரியனும் இருப்பார். சந்திரன் நின்ற ராசியிலிருந்து சூரியன் எந்த ராசியில் இருக்கின்றாரோ அதுவரை எவ்வளவு என்று எண்ண வேண்டும். ஒரு எண் வரும், ஐந்து ஆறு ஏழு ஒன்பது ஏதோ ஒரு எண் வரும். அதை மூன்றால் வகுக்க வேண்டும். வகுத்தால் மீதி என்ன வருகிறது? ஒன்று வந்தால் தந்தையை விட குறைவு, இரண்டு மீதம் வந்தால் தந்தைக்கு இணையான, மீதம் மூன்று வந்தால் தந்தையை விட எல்லா வகையிலும் உயர்ந்தவனாக. சரி, இப்படி மூன்றால் வகுக்கும் போது சந்திரனும் சூரியனும் அடுத்தடுத்த வீடுகளில் இருக்கிறார்கள். அப்போது இரண்டு எண், அது மூன்றில் வகுப்படாது. எனவே இரண்டை வைத்துக்கொள்ள வேண்டும். இப்படி கணக்கு போட வேண்டும். இப்படி போட்டு எந்த அளவுக்கு தனையன் உயர்வான் என்பதை ஆரம்பத்திலேயே கண்டு கொள்ளலாம் என்று சாஸ்திரம் சொல்லி இருக்கிறது. இதை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். அன்பர்களே, பொதுவாக ஒன்று உண்டு. தந்தை மிகவும் புகழ் படைத்தவராக இருப்பார், அறிவாளியாக இருப்பார், பணக்காரராக இருப்பார். ஆனால் அவருக்கு பிறக்கும் குழந்தை தனையன் அந்த அளவு பிரகாசிக்க மாட்டான். இதற்கு காரணம் என்ன சொல்லப்படுகிறது? அவர் தந்தை கஷ்டப்பட்டு வந்தவர், எனவே வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற நிலையை கண்டார். பையன் கஷ்டப்படாமல் வாழ்ந்ததால் நெளிவு சுழிவு தெரியவில்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த கணக்கு சந்திரன் என்ற ராசி முதல் சூரியன் என்ற ராசி வரை எண்ணி பார்க்கும் கணக்கு, இவைகளையும் மீறி அதிர்ஷ்டத்தை குறிப்பதாகும். இதையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு நல்ல பண வரவை நீங்கள் பார்க்கும் நாளாக தெரிகிறது. நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, நாம் ஒப்பற்ற பணியாக ஒவ்வொரு பணியையும் செய்ய முடியாது. சாதனை என்பது எப்போதாவது ஒரு முறைதான் நிகழும், ஒவ்வொரு முறையும் நிகழாது. இன்று நீங்கள் ஒரு சாதனையை செய்கின்றீர்கள். ஒப்பற்ற ஒரு செயலை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அவமானம் அவமரியாதை ஏற்படலாம். மறுபாதி புகழ்ந்து பேசப்படுவீர்கள். எப்படி ஆயிடும் இந்த நாள்? மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மறுபாதி உங்களை பற்றி குறைவாக சொல்லுவார்கள். இந்த இரண்டு அனுபவங்களை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சச்சரவுகள் மிகுந்த காலம். வீண் சண்டை வரலாம், தகராறு ஆரம்பிக்கலாம், மனக்கசப்பு உருவாகலாம். மதியத்திற்கு பிறகு உறவுகளால் மனதிற்கு இனிமை உண்டாகும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, உங்கள் வெற்றிக்கு எது தடையாக இருக்கிறது என்று பார்த்தீர்கள். இது இது தடையாக இருக்கிறது என்று கண்டுகொண்டீர்கள். அதை களையெடுக்கும் முயற்சியில் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு இவையெல்லாம் தெரியும் என்று அறிவிக்கும் முயற்சியும், உங்களை சோதிப்பதற்காக ஏதேனும் கொடுத்தால் அதை வெற்றிகரமாக செய்து முடித்தலும் இரண்டும் நல்லபடியாக நடக்கும். இன்று பெருமை சேரும் நேரமாக இந்த நாள் காட்டுகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, சரியான ஒரு மார்க்கத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் நாள் இந்த நாள். சில நாட்களாக குழப்பம் இருந்தது. இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, அவருடன் சேரலாமா, இவருடன் சேரலாமா என்றெல்லாம் ஒரு குழப்பம் இருந்தது. இன்று அந்த குழப்பம் அகன்று தெளிவு பிறக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் எப்படி நடந்து கொண்டால் நமக்கு நல்லது என்ற சிந்தனை மேலோங்கி இருக்கும் நாள் இந்த நாள். கால மாற்றத்தை சரியாக கணித்து வேண்டியதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. இந்த லாபத்தை உழைத்து அல்ல, பேச்சால் பெறுவீர்கள். இந்த நாள் அதிக லாபத்தை உங்கள் பேச்சால் அடைவதாக காட்டுகிறது. கும்பராசி அன்பர்களே, நாளைய தினம் நல்லபடியாக அமைய எதை எதை செய்ய வேண்டும் என்பதில் ஒரு தெளிவினை நீங்கள் காணும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, உயர்ந்த தத்துவத்தின்படி நடக்கின்றீர்கள். நல்ல லாபமும் கிடைக்கிறது, லாபம் கிடைக்காமலும் போகிறது. இரண்டுமே இன்று நடக்கின்றது பாதி பாதியாக. ஆனால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். காரணம், நல்லதை செய்தோம் என்ற திருப்தியில். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.